தமிழக பாஜக தலைவர் யார் என்பது தொடர்பாக பனிரெண்டாம் தேதி தேர்தல் நடத்தப்பட இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை இருந்து வரக்கூடிய நிலையில் அந்த பொறுப்புக்கு வேறு ஒருவர் நியமிக்கப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தமிழக பாஜக தலைவர் யார் என்பது தொடர்பாக வரும் பனிரெண்டாம் தேதி தேர்தல் நடக்க உள்ளதாக அறிவிப்பு வெளியாகி இருப்பதாக தற்போது தகவல் கிடைத்திருக்கிறது. தமிழக பாஜக தலைவர் யார் என்பது தொடர்பாக வரும் பனிரெண்டாம் தேதி தேர்தல் நடக்க உள்ளதாக அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. தமிழக பாஜக தலைவராக தற்பொழுது அண்ணாமலை இருந்து வரக்கூடிய நிலையில் விரைவில் அவர் மாற்றப்பட இருப்பதாக கூறப்பட்ட நிலையில் தற்பொழுது பனிரெண்டாம் தேதி தேர்தல் நடக்க இருப்பதாக கூறப்படுகிறது. விவரங்களை செய்தியாளர் சுபாஷ் வழங்க கேட்கலாம். சுபாஷ், விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தேர்தல் அதிகாரியாக இருக்கும் சக்கரவர்த்தியின் அறிக்கை தான் இது நாம் பார்த்துக் கொண்டிருப்பது. கட்சியின் அமைப்பு பருவ தேர்தல் விழா இறுதிக்கட்டத்தை எட்டி இருப்பதாகவும் தேர்தலுக்கான விருப்பமனுவை கட்சியின் இணையதளத்தில் இணையதளத்திலிருந்து பதவியிறக்கம் செய்து கொள்ளலாம் என்றும் மாநில தலைவர், மாநில பொதுக்குழு உறுப்பினர் வரையிலான தேர்தல் முடிந்து தற்போது இறுதியாக மாநில தலைவர் தேர்தல் மற்றும் தேசிய பொதுக்குழு உறுப்பினர்கள் தேர்தலுக்கு விருப்ப மனுக்கள் வரவேற்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேற்கண்ட தேர்தலுக்கான விருப்ப மனுக்களை கட்சியின் இணையதளத்திலிருந்து பதிவிறக்கிக் கொள்ளலாம். மாநில தலைவருக்கான தேர்தலை மாநில தலைவர் பதவியில் போட்டியிட விரும்புபவர்கள் படிவம் எஃப் பூர்த்தி செய்ய வேண்டும். மூன்று பருவ மூன்று பருவ தீவிர உறுப்பினர் மற்றும் குறைந்து பத்து வருடங்கள் அடிப்படை உறுப்பினராகவும் உள்ளவர் மாநில தலைவர் பதவிக்கு போட்டியிட தகுதி பெற்றவர்கள். இவரை கட்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் பத்து பேர் அவரிடமிருந்து எழுத்துப்பூர்வமாக ஒப்புதல் பெற பரிந்துரைக்க வேண்டும் என்ற ஒரு ஒரு அடிப்படையான விஷயத்தையும் கொடுத்திருக்கிறார்கள். தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பதவிக்கு போட்டியிட விரும்புபவர்கள் படிவம் இ பூர்த்தி செய்ய வேண்டும் என்றும், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒருவர் முன்மொழிவது மற்றொருவர் மாநில பொதுக்குழு உறுப்பினர் வழிமொழிய வேண்டும் என்று சக்கரவர்த்தியின் இந்த தேர்தல் அறிக்கை வந்து அறிவிப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. மாநில தலைவர் தேர்தல் மிக முக்கியமாக எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை மாற்றப்படுவார் என்று பேசப்பட்ட நிலையில் தற்போது அந்த தலைவருக்கான தேர்தலை தமிழக பாஜக அறிவித்திருக்கிறது. அதுவும் நாளைய தினம் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பல்வேறு ஆலோசனைகளை கலந்து கொள்வதற்காக இன்று இரவு சென்னை வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது.
சுபாஷ், வழக்கமா மாநில தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கு என்னென்ன நடைமுறைகள் எல்லாம் பின்பற்றப்படுகிறது? இப்போ இந்த அறிவிச்சிருக்கக்கூடிய விஷயங்கள் வழக்கமான ஒரு விஷயமா பார்க்கலாமா?
இல்ல, எப்பவுமே வந்து தேர்தல் அறிவிப்பு அப்படின்றது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஆஹ் மாநில தலைவர் தேர்தல் வந்து இந்த தேர்தல் மூலமாக அறிவித்தாலும் பரிந்துரைப்பின் அடிப்படையில் மத்திய தலைமை தான் வந்து அறிவிப்பார்கள். இதற்கு முன்பாக தேர்தல் என்றது வாக்கெடுப்பின் மூலமாக நடைபெறாது. அது வந்து எப்படி நடக்கும்னா, அவங்களுடைய மாநில மையக்குழு உறுப்பினர்கள் அடையாளம் காட்டப்படுவ ஒருத்தரை எல்லோரும் ஒருமனதாக தேர்வு செய்து மத்திய தலைமைக்கு பரிந்துரைப்பார்கள். அது தேர்தல் நடைமுறைகளாக இந்த விதிகளில் பின்பற்றப்பட்டு அவை வந்து பரிந்துரைக்கப்படும். அப்படிப்பட்ட ஒரு அப்படிப்பட்ட பரிந்துரைகள் ஏற்று மத்திய தலைமை அதை அறிவிக்கும். தற்போது இது தேர்தலாக நடைபெறும் என்று பாஜக அறிவித்திருப்பது ஒன்றுக்கு மேற்பட்டோர்கள் விருப்பம் தெரிவித்திருக்கலாம், அல்லது இந்த தேர்தலை இப்படிதான் நடத்த வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பாக பாஜக மாநில தலைமை அதை அறிவித்திருக்கலாம்.
இந்த நடைமுறை இப்பொழுது பின்பற்றப்படுவதற்கு என்ன காரணமாக பார்க்கப்படுகிறது? வழக்கமான ஒரு விஷயங்கள் இல்லாம இப்போ பின்பற்றதுக்கு என்ன காரணம் பார்க்கப்படுது?
வழக்கமான நடைமுறை மட்டும் இப்ப பல்வேறு ஸ்பெகுலேஷன் போயிட்டு இருக்கு. அந்த மாநில தலைவருக்கான போட்டி வந்து நயினார் இருக்கிறார், ஏற்கனவே தலைவராக இருக்கும் அண்ணாமலை மீண்டும் போ விரும்புவதாக தகவல் இருக்கிறது. வானதி சீனிவாசன் உள்ளிட்டோர் பேரெல்லாம் பரிந்துரைக்கப்படுகிறது. அப்படி ஒன்றுக்கும் மேற்பட்டோர் விருப்பம் தெரிவித்திருக்கலாம். ஆஹ் அந்த விருப்பத்தின் அடிப்படையில் தேர்தல் அதிகாரி அப்படி நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை ஆஹ் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தலாக ஒரு மாநில தலைவர் தேர்தல் என்பது ஒரு அறிவிப்பாக, இவ்வளவு பெரிய அறிவிப்பாக வந்திருப்பது என்பது நம்ம சற்று கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக பார்க்க வேண்டியது இருக்கிறது. இதற்கு முன்பாக நாம் பார்த்த தலைவர்கள் எல்லாம் நியமன பதவிகளாக இருந்தது. அண்ணாமலையை கூட ஒரு நியமனத்தின் அடிப்படையில் அவர் மாநில கட்சியின் தேர்தல்.
தமிழக பாஜக தலைவர் தேர்தலுக்கான தேர்தலானது தேதியானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்பான விவரங்களை கொடுத்தீங்க, நன்றி சுபாஷ்.